அவள் இவள் உவள் அப்படிங்கிற இந்த புத்தகம் பெரும்பாலும் வந்து எழுத்தாளர்களாக வரவங்க அப்படின்னா பிறக்கும் போதே எழுத்தாளராக நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றவங்கள தான் நம்ம தமிழ் சமூகம் பார்த்துருக்கு. அப்படி இல்லாம வாசிப்பிலிருந்து எழுத்தை நோக்கி நகர்ந்து வந்திருக்கக்கூடிய பெண்களாக இந்த பெண்கள் இருக்கிறாங்க. முச்சந்து மன்றம் அப்படிங்கிற அமைப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ட்விட்டர் ஸ்பேசஸ்ல ரொம்ப பாப்புலரான ஒரு ரீடிங் சர்க்கிள். கோவிட் சமயத்துல தொடங்கப்பட்ட இந்த ரீடிங் சர்க்கிள்ல நிறைய பெண்கள் இணைந்து வாசிப்பை நிகழ்த்தி இருக்கிறாங்க. அந்த வாசிப்பிலிருந்து அவங்க எழுத்து நோக்கி நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து அது ஒரு பயங்கரமான பாய்ச்சல் அப்படின்னு சொல்லணும். இந்த நூலில் இருக்கக்கூடிய கதைகள் ஒவ்வொன்றும் பெண்ணிய சார்புடைய கதையாக, ஒரு பெண்ணுடைய கதையை சொல்லக்கூடிய கதையாக இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ 4 பேர் இந்த நூலில் இருக்கக்கூடிய கதைகள் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர் கோமதி, மீரா, டாக்டர் நாகஜோதி மற்றும் நம்மளுடைய அன்பு தோழர் காளி. 4 பேருடைய கதைகளும் இந்த நூலில் வந்து இருக்கு. நூலுக்கு ரொம்ப அழகாக அணிந்துரை தோழர் ஷர்மிளா சையது கொடுத்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான அணிந்துரையாகவும் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எழுத்து அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆண் மைய சமுதாயத்துல ஆணாதிக்கத்துடைய உச்சமாகத்தான், ஆணாதிக்கத்துடைய மேடையாக தான் நம்ம சமூகத்துல இருக்கு. ஆளுமைகள் அப்படிங்கிறவங்களும் தமிழ் சமூகத்துல இன்றைக்கு வெளிவந்த விருது பட்டியலில் கூட பாத்தீங்கன்னா 10 விருது அறிவிச்சிருக்கிறாங்கன்னா 10 விருதுல 11 விருது ஆண்கள் பெயர் தான் இருக்கு. அப்படி ஒரு சமூகத்துல பெண்களுக்கான எழுத்தை அவங்களுடைய விருப்பப்படி அவங்களுடைய எழுத்தை வெளிக்கொண்டு வர்றதற்கான ஒரு மிக முக்கியமான தளமாக Her Story செயல்பட்டு இருக்கு. இனியும் செயல்படும் அப்படிங்கிறத என்னுடைய நம்பிக்கையாக இங்க நான் வெளிப்படுத்திக்கிறேன். இது போன்ற எழுத்தாளர்கள் இன்னும் நிறைய நிறைய தமிழ் சமூகத்துல வெளியே வரணும். அவங்களுடைய எழுத்து போற்றப்படணும், பாராட்டப்படணும், கொண்டாடப்படணும். அதற்கு மிக முக்கியமான சாட்சியாக நீங்க எல்லாரும் இந்த இடத்துல கூடியிருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நூலை வெளியிட்டு தருமாறு அன்பு தோழர் தமயந்தி அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நூலுடைய முதல் பிரதியை அன்பு தோழர் இந்திரன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்ளுமாறு அன்பு தோழர் பச்சை கிளியை அழைக்கிறோம்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1இல் வழங்கப்படுகிறது.
அடுத்து யாரை கூப்பிடணும்?
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த காப்பி, அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்ள அன்பு தோழர் சோபிதா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சோபிதா. மறக்கிறேனா? வேற யாரையும் கூப்பிடணுமா? வேற யாரையும் கூப்பிடணுமா? லதா இன்னும் வரல. வர்ற வரைக்கும் வீடியோ இருந்தா முச்சந்து மன்றம் சார்பா யாராவது பேசுறீங்களா? யாராவது ஒரு சின்ன நன்றி மட்டும் சொல்லிருங்க. முச்சந்து மன்றம் சார்பா நீங்க பேசுறீங்க. இப்போ முச்சந்து மன்றம் சார்பாக இந்த நூலை வெளியிட்ட அன்பு தோழர் கோமதி அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் மட்டும்.
நன்றி. முச்சந்து மன்றம் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு வாசிப்பு குழுவாக தொடர்ந்து 3 ஆண்டுகளாக 130 புத்தகங்களுக்கு மேலே நாங்கள் வாசிச்சிருக்கோம்.
எல்லாத்துக்கும் ஒரு
திடீர்னு எங்ககிட்ட எழுதி கொடுங்க அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட்லாம் வந்தது. அதுக்கப்புறம் காளி அவர்கள் வந்து கதைகள் எழுத ஆரம்பித்து எல்லாரும் சேர்ந்து கதைகள் எழுதி முதல்ல பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது முதலாக சொன்ன உடனேயே Her Stories லேருந்து ரொம்ப welcome பண்ணி அதை கொண்டு வரத்துக்கு தயாராயிட்டாங்க. இந்த கதைகளை வந்து படித்து திருத்தம் சொல்லி இதை மேம்படுத்திய தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மிக்க நன்றி இந்த தருணத்தில் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவரோட ரொம்ப டைட்டான ஒரு ஷெட்யூலில் இருந்தார். அந்த ஷெட்யூலுக்கு நடுவில் அவர் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உடனடியாக அதை கொடுத்தாரு. அவர் இது நேரத்துக்கு கொடுத்ததுனால தான் இந்த புக் ஃபேரில் இந்த புத்தகம் வரத்துக்கான வாய்ப்பாக அமைந்தது.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2இல் வழங்கப்படுகிறது.
Her Stories ரொம்ப வேக வேகமாக அதை பிரிண்ட் பண்ணி ரொம்ப சீக்கிரமான டேர்ன் ஓவரில் கொடுத்துட்டாங்க.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. இந்த அட்டைப்படம் வரைஞ்சி கொடுத்த அவர் பேர் என்னப்பா? அட்டைப்படம் ஆசிஃப் கான் அவருக்கும் நம்ம மிக்க நன்றி சொல்லிக்கிறோம்.
அட்டைப்படம் வந்து ஹாசிப் கான்.
இந்த புத்தகம் நேற்று ஈவன் சாயந்தரம் தான் வெளியில் வந்ததுன்னு தெரிஞ்ச உடனேயே தோழர் அவசர அவசரமாக கூப்பிட்டோம் தோழர் தமயந்தி அவர்களை. அவங்க வந்து உடனடியாக ஒத்துக்கிட்டாங்க. அது பெரிய இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஆமாம், அடுத்தது இன்னைக்கு இந்திரன் அவர்கள் என்னுடைய இளம் வயது ஹீரோ அவர் எனக்கு. அவருடைய புத்தகங்களை படிச்சு தான், ஆமாம், அவருடைய புத்தகங்கள்லாம் படித்து தான் நான் வந்து இலக்கியத்தின் பல ஈடுபாடோடு வந்தேன்.
பையன் ஆடை தான் சால்வையெல்லாம்
அவரோட அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் இன்றைக்கும் மண்டைக்குள் இருக்குது. அவருக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு காலையில் தான் அவர் கூப்பிட்டு அவர் வந்துட்டார். அதுக்கப்புறம் பச்சைக்கிளி தோழர், அவங்க எங்களுடைய ட்விட்டர் நண்பர், அவங்களும் புத்தகம் வாங்கிக்க வந்ததுக்கு மிக்க நன்றி. பெரிய பெரிய நன்றி Her Stories க்கு. நன்றி.
Thank you so much. பயனாடை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நாகஜோதி,
ஆமா, பாத்து பாத்து. நன்றி நன்றி நன்றி.
வாசக
Thank you so much.
நீங்க இல்லைன்னா இது உடனே நடந்திருக்கவே நடந்திருக்காது.
பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2இல் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2.
ஒரு நன்றி மட்டும் நீங்க சொல்லி முடிச்சிருங்க தோழர். நீங்க அவங்க பேசுறாங்க.
Her Stories வெளியிடும் அவள் இவள் உவள் முச்சந்து மன்றம். முச்சந்தியா சந்துவா?
சந்து.
சந்து, சந்துன்றது இது முச்சந்து மன்றம். இது வந்து அவங்க நிவேதிதா லூயஸ் சொன்னாங்க, இது வந்து ஒரு தீவிரமான தீவிர வாசிப்புன்னு அந்த தீயை ரொம்ப அழுத்தி பேசுனாங்க. அதுலேருந்து அது எவ்வளோ தீவிரமான வாசிப்புன்னு தெரியுது. தீவிர வாசிப்பிலிருந்து எழுத்தை நோக்கி நகர்ந்தோம்னாங்க. என்ன கேட்டால் வாசிப்பு எழுத்தெல்லாம் எழுத்தினுடைய தலையெழுத்து வாசிப்பிலிருந்து எழுத்துக்கு நகர்வு தான்.
அதனுடைய தலையெழுத்து. அதனால் ஆனால் வாசிப்பு இல்லாமல் எழுத்துக்கு நகரக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் எழுத்திலிருந்து வாசிப்பிலிருந்து எழுத்துக்கு நகர்ந்தவர்கள் ஒரு படைப்பிலக்கியத்தை உருவாக்கியிருப்பது மிகவும் மகிழ்ச்சி. இந்த படைப்பிலக்கியத்தை உருவாக்கியதில் மெயினாக இந்த கட்டுரையில் இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படம், ஆசிப் கான் வரைஞ்ச இந்த அட்டைப்படம் ரொம்ப உள்ளர்த்தம் கொண்டது. அதை உணர்ந்து எல்லோரும் படிக்க வேண்டும். அடுத்தது அவள் இவள் உவள். இல்லை உவள்னா என்னங்க யாருக்கா தெரியுமா அப்படின்னா, நான் வந்து அருணன், என்னுடைய நண்பர் அருணன் கிட்ட கேட்டேன். அவர் வந்து விளக்கம் கொஞ்சம் சொன்னார். அவள் இவள் எனக்கு தெரியும், அவளை தெரியும், இவளை தெரியும், ஆனால் உவள் தெரியாதே. அந்த உவள் யார்? ஜான் பால் சார்த்த சொல்வார், அதர் is ஹெல் அப்படின்வார். அந்த அதர் அதுதான் உவள். அந்த அதர் is ஹெல்னா என்னது அது? அந்த கண்காணாமல் ஒரு இன்விசிபிள் பொண்ணு இருக்கால, அந்த இன்விசிபிள் பொண்ணை பற்றிய புத்தகம் தான் இது. ஆனால் இந்த இடத்தில் எல்லோரும் சொன்னது போல வெறும் பெண்களுடைய வாழ்க்கையை மட்டும் இது பேசவில்லை, ஒரு ஆணினுடைய வாழ்க்கையும் பேசுகிறது. என்னென்ன ஆண் இல்லாத உலகத்தில் பெண் வாழ்ந்து விட முடியாது. இது எல்லாமே கலந்ததுதான். இது என்ன ஆணை ஒரு அதிகார வர்க்கமாக வைத்துக்கொள்ள முடியாது என்று சொன்னமே தவிர ஆணை வைத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லவில்லை. அதற்கு ஒரு உதாரணம் என்னை இங்கே அழைத்திருப்பது. அதனால் இல்லை அவள் இவள் வாழ்ல வந்து ஒரு கதை கோமதி அவர்கள் எழுதியது. அவர்
ரெண்டு கதை.
இரண்டு கதைகள் எழுதியது. அந்த கதைகளிலெல்லாம் பெண்களை பற்றி மட்டுமில்லை, ஒரு ஆராய்ச்சி மாணவன் ஒரு பின்பற்ற ஒரு மோசமான பின்பலத்திலிருந்து வந்த காரணத்தினால் அவனுடைய ஆராய்ச்சியில் அந்த ஆராய்ச்சிக்கு கைடாக இருக்கிறவர் அதை எப்படி தூக்கி எறிகிறாரு, அது எப்படி இந்த ஒரு கதாபாத்திரம் அதை மறுபடி எடுத்து அவரை வெற்றியடை செய்கிறது என்பதுதான் அந்த கதையே வந்து இந்த புத்தகத்தினுடைய உருவாக்கத்தினுடைய ஒரு மெட்டபர்னு நான் நினைக்கிறேன்.
வாசல் பெருமக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். வாசலுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2 வழங்கப்படுகிறது. வாசல் பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2.
ரைட்டுங்களா? ஏன்னா தூக்கி எறியப்படக்கூடியதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி இல்லை, அதுதான் the other, let us celebrate the other அப்படின்றத அந்த அவள் இவள் உளர் சொல்லுகிறது. நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய எழுத வேண்டும். பெண்கள் ஏராளமாக எழுத தொடங்கி விட்டார்கள் என்று சந்தோஷப்படுகிற ஒருவன் நான். நன்றி, வணக்கம்.
நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். Thank you so much.
Shruti TV. ஆமாம். தோழர் லதா அவர்கள் வந்து அவங்களுடைய கழிவறை இருக்கை புத்தகம் வாசிப்பு எங்களுக்கு ஒரு பெரிய லான்ச்சை கொடுத்ததுன்னு சொல்லணும். அவ்வளவு பேர் வந்தாங்க, ட்விட்டர் கொள்ளாத அளவுக்கு மக்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவ்வளவும் வந்தது. அவங்களுடைய புத்தகங்கள் வந்து படித்து அவங்களுடைய அறிமுகமாயிருக்கும். அவங்க எங்களோட புத்தகத்தை ஆரம்பத்துலேருந்தே படித்து உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு வெளியீட்டு விழாவுக்கும் வந்து அவங்க வாங்கிக்கிட்டதில் மிக்க நன்றி. அவங்க முதலே கூப்பிட்டு இருந்தது, அவங்க வந்ததுக்காக மிக்க மிக்க நன்றி.
தொடர்ந்து பெண்களுக்கு எழுதுறதுக்கு வாய்ப்பு, ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்குற Her Stories. நாங்கள் இதுக்கு இந்த புத்தக இதுக்கு கண்காட்சிக்கு வந்துரும்னு கூட நாங்கள் நினைக்கல. அவ்வளோ மின்னல் வேகத்தில் புத்தகத்தை முடிச்சு கொடுத்து மின்னல் வேகத்தில் புத்தகத்தை முடிச்சு கொடுத்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான லான்ச் கொடுத்த Her Stories சாருக்கு மனமார்ந்த நன்றி.
Thank you so much. நன்றி.
எனக்கு இவங்க 4 பேருமே வந்துட்டு என்னோட கழிவறை இருக்கே ட்விட்டரில் பேசுறதுக்கு முதல் தெரியும்.
வாசகர் பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு, வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 3இல் வழங்கப்படுகிறது.
அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட ரொம்ப அந்த ஓப்பன்னஸ் அண்ட் ஃபார்வர்ட் திங்கிங் எல்லாமே.
வாசகர் பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுவும் அவங்க நிறைய சண்டையெல்லாம் வேறு போட்டாங்க அந்த புக்கு படிக்கும்போது.
டிக்கெட் கவுண்டர் எண் 3.
But they stood by it through the thing. But அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் அதுக்கு முன்னாடி நான் மீட் பண்ணாங்களே, ரொம்ப சந்தோஷம். அவங்க புக்கு இதுக்கு நான் வந்ததில்லை, ஏன்னா அவங்க கூப்பிட்டதில்லை. அண்ட் ரொம்ப சாரி லேட்டாக வந்ததுக்கு.
ஓகே.
முச்சந்து மன்றம் தோழர்களின் அழைப்பை ஏற்று இங்கே முச்சந்து மன்றம் தோழர்களின் அழைப்பை ஏற்று முச்சந்து மன்றம் தோழர்களின் அழைப்பை ஏற்று இங்கே புத்தகம் வெளியிட வந்திருக்கிற தோழர் தமயந்தி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மற்றும் தோழர் இந்திரன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும்னா இலக்கிய வட்டத்தில் அவரை அறியாதவர்களே இருக்க முடியாது. அவரை முதல் முதலில் சந்தித்ததிலும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து ஒரு கூடுதல் மகிழ்ச்சி எங்களுடைய புத்தகத்தை வாங்குறதுக்கு அவர் ஒப்புக்கொண்டது. பச்சைக்கிளி தோழர் எங்களோட தொடர்ந்து பயணம் செய்து வருபவர். அவரையும் இதில் இணைத்து கொண்டதில் எங்களுக்கு பெருமகிழ்ச்சி. வந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எதிர்பார்க்காத அளவுக்கு இங்கே கூட்டம் நிறைந்திருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமா புத்தக அரங்கு அத்தனையும் நிறைந்திருக்குது. மகிழ்ச்சி. நீங்க லேட்டா வந்ததை பத்தி கவலை இல்லை. புத்தக அரங்குகள் நிறைந்திருக்கிறதா மகிழ்ச்சி. ஆமா.
வந்தால் மட்டும்.